அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிமகா பிரதோஷம். இந்த நாள் பார்த்தீங்கன்னா கூடாரவள்ளி நோன்பு, மார்கழி மாதத்து சனிக்கிழமையில் வரக்கூடிய மகா பிரதோஷம். இந்த நாளில் பணவசியம் உண்டாக நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்க சிவாலயம் சென்று ஆலயத்தில் அமர்ந்து இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுற இந்த மந்திரத்தை உச்சரிங்க. இல்லை எனக்கு அதுக்கு சாத்தியப்படாதுங்க, பிரதோஷ நேரத்துக்கு என்னால் கோவிலுக்கு போக முடியாது, மாலை நாலு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நான் ஆஃபீஸில் இருப்பேன், வெளியில் இருப்பேன் அப்படிங்கிறவங்க பிரபஞ்சத்தின் ஒரு சக்தியான நீரை கையில் வைத்துக்கொண்டு, அதாவது தண்ணீர் எடுத்துக்கோங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல வாட்டர் பாட்டிலையோ அல்லது டம்ளர்லேயோ தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீரை வந்து உங்கள் கண்ணு முன்னாடி வச்சுட்டு இப்போ டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள், இந்த மந்திரத்தை ஒரு முறை மட்டுமாவது சொல்லுங்கள். நான் குறைந்தது ஒரு முறைன்னு சொல்லியிருக்கேன், உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ருணேஸ்வராய நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் அப்படின்னு சொல்லுங்க. நீங்கள் சிவாலயத்தில் போய் உக்காந்து சொல்கிறீங்க அப்படின்னா நந்தியம் பெருமான் முன்னாடி அமர்ந்து இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொன்னீங்கன்னா என்ன நினச்சிட்டு என்ன வழிபடணும்னு நினச்சிட்டு நீங்கள் கோயிலுக்கு போனீங்களோ அது ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு நடக்கும். இந்த பிரதோஷ நாள் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடிய அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் பாவம் தீர, ஜாதக தோஷம் நீங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க சிவாலயத்துக்கு போய் வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிந்த பொருட்களை சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. என்ன பொருட்களை வாங்கி கொடுத்தா அதீத பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.